Hi everyone, Srilankan ஸ்டைலில் வந்து சிம்பிளாக ஒரு rasam எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். குயிக்காக செய்திடலாம். இது வந்து அவ்வளோ நல்லா ஹெல்த்துக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு மிக்சி கப்பில் வந்து மூன்று சிவத்த மிளகாய் அல்லது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட மூன்று டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி, அதோட வந்து அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் நச்சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்ல பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் வந்து அம்மியிலே அரைக்கலாம் அல்லது வந்து உரல்லையும் இடிக்கலாம், அதுவுமே நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அறுவல் நறுவலாக வேணுமென்னா அறுவல் நறுவலாக, அப்படி இல்லாட்டி நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து பவுடராக தான் அரைச்சி நான். இப்போ இதோட வந்து ஒரு உள்ளி வந்து ஃபுல்லாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதையும் அரைக்கிறேன். அரைச்சிட்டு ஒரு தக்காளி பழம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் தக்காளி பழம் வந்து கையாலேயும் பிசைஞ்சு சேர்க்கலாம். இப்போ இதோட ஒரு மீடியம் லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க எக்ஸ்ட்ராவாக. இதோட ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நாங்கள் அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் வந்து சேர்த்து நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் தக்காளி வந்து அரைக்காட்டி இந்த ஸ்டேஜில் போட்டு கையால் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கொள்ளுங்க. தக்காளி வந்து பழுத்த பழமாக இருந்தால் நீங்கள் பிசையலாம். கொஞ்சம் வந்து காய்ப்பதமாக இருந்தேன்னு சொன்னால் மிக்சியில் அரைச்செடுக்கலாம். இப்போ மிக்சி கழுவி தண்ணியையும் சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு புளி வந்து செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. கொதிச்சு வேறைக்குள்ள கொத்தமல்லியில் அல்லது முடக்கத்தானியில் ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுட்டு இறக்கிக்கொள்ளுங்க. சூப்பரான rasam ரெடி. சாப்பாடு வந்து சமிபாடு அடையல அல்லது தடிமன் உடம்பு வந்து நோவாக இருக்குது அந்த மாதிரின்னு சொன்னால் இந்த rasam வச்சு குடிச்சிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து சோறோடு சேர்த்து சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி வடித்து போட்டு நீங்கள் குடிக்கலாம். சுட சுட குடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.